சார், இருந்தாலும் பர்சனல் லைஃப் வேற, அவர் அரசியல்ல சேவை செய்யணும்னு வந்திருக்காரு அப்படிங்கிற போது நம்ம அதை பார்க்கணும்ல.
சார், இங்கே நான் சொல்ல எப்போவுமே ஒன்று சொல்கிறேன் சார், இந்த அரசியலுக்கு வரக்கூடியவங்க எல்லாருமே பர்சனல் லைஃப்பில் தான் வந்து கை வைப்பாங்க. அதுவும் திமுக திராவிட இயக்கங்கள் பெரும்பாலும் கேட்டால் பர்சனல் சார், பெரியாரையும் விமர்சனம் பண்ணுவாங்க சார். திமுகன்ற ஒரு கட்சி தொடங்கும் போது பெரியார்கிட்ட இருந்து திராவிட கழகத்திலிருந்து வெளியே வந்துட்டாங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கல்யாணத்தை கொச்சப்படுத்தினாங்க. பெரியார் என்ன பண்ணாருன்னா இயக்கத்தின் மூலமாக வந்து அந்த அவருடைய சொத்துக்கள் மூலமாக வந்த தொகையும் இயக்க தோழர்கள் கொடுத்த தொகையை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தன் குடும்பத்தில் இருக்கிற அண்ணன் தம்பி குடும்பத்தை சார்ந்தவங்க யாரும் எடுத்துட்டு போயிடக்கூடாது, முழுக்க முழுக்க இயக்கத்திலேயே இருக்கணுன்றதுக்காகவே ஒரு கல்யாணத்தை பண்ணார். அது அந்த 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 பொறுப்பான அந்த நபரை வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொண்டு வந்துறாரு. யாரு கேட்டினா மனைவி ஸ்தானத்துக்கு கொண்டு வந்தவங்களை வந்து கட்சியோட பொறுப்புக்கே வந்து அது சட்டப்பூர்வமாக பண்ணுறாரு.
மணியன்.
அடாப்ட் பண்ணால் அன்னைக்கு இருக்க தத்தெடுப்பு சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வந்து அடாப்ட் பண்ணுறதுல வந்து நிறைய வந்து ராஜாஜி போன்ற பெரிய மூத்த தலைவர்கள்லாம் போய் அதுக்கான சட்ட விளக்கங்கள்லாம் கேட்டு சட்டப்படி பண்ணார். இல்லைன்னா அண்ணன் குடும்பத்தை சார்ந்த ஈவே கிருஷ்ணசாமி குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு தான் அந்த சொத்தெல்லாம் போயிட்டு இருக்கும். ஏன்னா இது இயக்க தோழர்கள் கொடுத்தது என்னுடைய சொத்து, நான் சம்பாதிச்ச சொத்து, இது வந்து இயக்கத்தில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அதுதான் இன்னைக்கு அது ஒரு ட்ரஸ்ட் ஆகி இன்னைக்கு வீரமணிக்கிட்ட இருக்கு.